எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வெற்றிக்கு வித்தாகும் வேர் அப்படின்னு சொல்லி பார்த்தா வெட்டி வேர். அப்படி அந்த வெட்டி வேரை வைத்து இந்த ஆவணி மாதத்தினுடைய தேய்பிறை சதுர்த்தியான மகா சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது எந்த குறித்த விஷயங்களை செய்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும், செல்வ செழிப்பானது கூடிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லி பார்த்தா விநாயகர் பெருமான். முழுமுதற் கடவுளான விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் கிடையாது, எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். எந்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல விநாயகர் பெருமானை வணங்குவது அப்படிங்கிறத நம்மள நிறைய பேர் கடைபிடிப்போம். அப்படிப்பட்ட முழுமுதற் கடவுளாம் விநாயகருக்கு உகந்த திதியான சதுர்த்தி திதி நாள், அதுவும் மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஆவணி மாதத்தினுடைய தேய்பிறை சதுர்த்தி நாளின் பொழுது குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்யக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக விநாயகர் பெருமான் நமக்கு ரெட்டிப்பான பலன்களை வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படி அந்த விதத்துல வெற்றிக்கு வித்தாகும் வேர் அப்படின்னு சொல்லி பார்த்தா வெட்டி வேர். பொதுவாகவே ஒரு சில வேர் வகைகளுக்கு அதிகப்படியான சக்திகள் இருக்கு. வெள்ளருக்கன் வேர், தர்ப்பை புல், இது அனைத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நேர்மறை ஆற்றல் அனைத்துமே இருக்கக்கூடிய தன்மை அதிகப்படியாக இருக்கும். அதை காட்டிலும் மேலான தன்மை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அது வெட்டி வேருக்கு இருக்கு. வெட்டி வேர் பொதுவாக நேர்மறை ஆற்றலை இருக்கக்கூடிய தன்மை கொண்டது. இந்த வெட்டி வேரை எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. நிறைய பேருடைய வீடுகளில் இந்த வெட்டி வேர் வைத்து விநாயகர் பெருமானுடைய திருவுருவ படம் போல நம்ம செய்வது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இன்னும் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த வெட்டி வேரை குறிப்பிட்டு பூஜை அறையில வைத்து வழிபடுவது அப்படிங்கிறதையும் பார்த்துருப்போம். நிலைவாசல்ல வெட்டி வேர் மாலையை தொடங்கி வீட்டில் பூஜை அறையில வெட்டி வேர் வைப்பது அப்படிங்கிறது எல்லா விதமான எதிர்மறை சக்திகளையும் விரட்டி நல்ல சக்திகளை வீட்டுக்குள்ள நுழைவதற்குண்டான ஒரு குறிப்பிட்ட பொருளாக தான் பார்க்கப்படுது. இப்படி இந்த தெய்வாம்சம் பொருந்திய பொருளை நாளைய தினம், அதுவும் மகா சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது சங்கடங்கள் தீரணும், முன்னேற்றம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பொருளை வாங்கிட்டு வெட்டி வேரை வாங்கிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடித்து பாருங்க. நீங்க நினைத்ததற்கும் மேலான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. முன்னேற்றத்துக்கு மட்டும்தான் இந்த வெட்டி வேர் பயன்படுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏதாவது ஒரு சில சுபகாரிய தடைகள் வீடுகளில் ஏற்பட்டு கொண்டே இருக்குது, இல்லை பண முடக்கங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது, ஒரு தட்டுப்பாடான நிலை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த வெட்டி வேர் வழிபாடு நமக்கு துணை புரியும். இந்த பரிகாரத்துக்கு நம்ம நாளைய தினம் கண்டிப்பாக வெட்டி வேர் வாங்கணும். வெட்டி வேரை வாங்கிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே செய்துக்கோங்க. நம்ம வீட்டில் பூஜை அறையில் கண்டிப்பாக விநாயகர் பெருமானுக்காக விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி ஏற்றக்கூடிய விளக்குனுடைய திரியோடு நீங்கள் வெட்டி வேரையும் சேர்த்து திரித்து நல்லெண்ணெய் இல்லைனா நெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது கட்டாயம் நமக்கு விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண அருளானது கிடைக்கப்பெறும். ஏன்னா இந்த தீப ஜோதியில விநாயகர் பெருமான் பொதுவாகவே எழுந்தருள்வார். அதுவும் குறிப்பிட்ட ஒரு திதி நாட்களில் நம்ம எந்த ஒரு கடவுளை முன்னிலைப்படுத்தி வழிபாடு மேற்கொண்டு தீபம் ஏற்றுறோமோ அந்த தீப ஜோதியில தெய்வங்கள் எழுந்தருள்வதா ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படி அந்த விதத்துல விநாயகர் பெருமானுக்கு உகந்த வேரான வெட்டி வேரோடு சேர்த்து நம்ம தீபம் ஏற்றும் பொழுது கட்டாயமா அந்த தீப ஜோதியில விநாயகர் பெருமான் எழுந்தருளி நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்தருள்வார். அதனால கட்டாயம் முதல் விஷயமா இதை செய்துக்கோங்க.
அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வெட்டி வேரை நம்ம ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். நிலைவாசலில் நிறைய பேர் வெட்டி வேர் மாலையை நீங்கள் தொங்க விட்டுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு விஷயத்தை செய்ய தேவையில்லை. ஒருவேளை வெட்டி வேர் மாலை போட்டதில்லை, அந்த தோரணமாக நீங்கள் போட்டது இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நாளைய தினம் வெட்டி வேரை வந்து நீங்கள் தண்ணீரில் கொஞ்சம் முக்கி எடுத்துட்டு அந்த ஈரம் போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் நூலில் பூ கட்டுற மாதிரி கட்டி கூட ஒரு பதினொன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் பூ எப்படி பதினோரு பூ எடுத்து எப்படி நீங்கள் மாலை கட்டுவீங்களோ அதே மாதிரி பதினோரு வெட்டி வேர் இணுக்குகளை வந்து நீங்கள் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு பூ கட்டுறது போல் நீங்கள் கட்டி நீங்கள் வீட்டினுடைய வாசல் தோரணமாக நீங்கள் பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். வெள்ளிக்கிழமை நாட்களில் இதர முக்கியமான விசேஷ தினங்களில் எப்படி நம்ம மாவிளை தோரணம் கட்டுவோமோ அதே மாதிரி நாளைய தினம் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது வெட்டிவேர் மாலையை வந்து நம்ம வீட்டினுடைய வாசலில் போட்டு வீட்லேயும் ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் வைத்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அதனால் நம்ம நேர்மறை ஆற்றல் அனைத்தையுமே ஈர்ப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். எப்பயுமே கெட்ட சக்திகளுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வீட்டில் முன்னேற்ற தடை அப்படிங்கிறது இருக்கும், சுபகாரிய தடை அப்படிங்கிறது இருக்கும். அப்படி அந்த தடைகள் தவிடுபொடி ஆகணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த வெட்டிவேர் மாலை துணை புரியும். அதை வீட்டோட வாசலில் போட்டுருங்க. எத்தனை நாள் வரைக்கும் வேணாலும் இருக்கலாம். அதனுடைய மனம் குறையுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நம்ம மாற்றிக்கலாம். அடுத்ததாக மூன்றாவது இடம். முதல் இரண்டு இடங்கள் பார்த்தாச்சு. அடுத்தது மூன்றாவது நம்ம வைக்க வேண்டிய இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா வீட்டினுடைய சமையலறை. சமையலறை பொதுவாகவே நிறைய மங்கள பொருட்கள் நிரம்பி இருக்கக்கூடிய இடம் இல்லைங்களா? அப்படி அந்த மங்கள பொருட்களோடு சேர்த்து இந்த வெட்டி வேரை ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தில் நீங்கள் முடித்து எந்த குறிப்பிட்ட இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி வைத்திருப்போம் இல்லைங்களா? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டிக்குள்ளே மஞ்சள் பொடி போட்டு வச்சுருப்போம். ஒரு சிலர் டப்பாக்களில் போட்டு வைத்திருப்போம். டப்பாக்களில் போட்டு வைத்திருக்கக்கூடியவங்க அந்த டப்பா பக்கத்துலேயே இந்த முடிச்சை நீங்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நீங்கள் அஞ்சரை பெட்டியில் போட்டு வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அஞ்சரை பெட்டிக்கு பக்கத்தில் நீங்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. உள்ளே போட வேணாம். ஏன்னா அதனுடைய மனம், அந்த வெட்டிவேரினுடைய மனம் இதர மசாலா பொருட்களோடு சேரும் பொழுது நம்ம சமைக்கக்கூடிய அனைத்துலையுமே அந்த நறுமணம் சேரும் அப்படிங்கிறதால இதை நம்ம தவிர்த்து கொண்டு அஞ்சரை பெட்டி பக்கத்தில் வைத்தா கூட போதும். அடுத்ததாக நான்காவது முக்கியமான இடம், கண்டிப்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றும் பொழுது எப்படி வெட்டி வேரை சேர்க்கிறோமோ அதே மாதிரி நீங்கள் வைத்திருக்கக்கூடிய சில்லறை நாணய கிண்ணத்துலையும் நீங்கள் வெட்டி வேர் ஒன்று ரெண்டு இணுக்குகள் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நிறைய வைத்து நாணயங்கள் தெரியாத மாதிரி மறைக்க வேண்டாம். சும்மா ஒன்று ரெண்டு வெட்டி வேரை மட்டும் எடுத்து அதை நீங்கள் நாணயங்கள் இருக்கக்கூடிய கிண்ணத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். நீங்கள் முடிஞ்சது அப்படின்னாக்க எப்படி வாசலில் தோரணம் கட்டி நம்ம மாலையாக போடுறோமோ அதே மாதிரி விநாயகர் பெருமானுடைய திருவுருவ படத்திற்கும் வெட்டிவேர் மாலை சமர்ப்பிப்பது அப்படிங்கிறது நமக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தையும் செய்துக்கோங்க. அடுத்தது ஐந்தாவது முக்கியமான இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா வீட்டில் பணத்தட்டுப்பாடு எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வியாழக்கிழமையோடு வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி அந்த பணத்தட்டுப்பாடு அனைத்தையுமே முற்றிலுமே நீக்கக்கூடிய விதத்தில் வெட்டி வேற பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டியிலையோ இல்லை வீடுகளில் தங்கமே சேர மாட்டேங்குது, அப்படியே மீறி சேர்ந்துட்டா கூட அந்த தங்கம் எப்போ அடகுக்கு போகுமோங்கிற பயம் இருக்குது, இல்லை அடகுல மட்டும்தான் நகைகள் இருக்குது, வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் வெட்டி வேரை நீங்கள் நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல வைப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு நேர்மறை ஆற்றல் அனைத்தையுமே இருக்கும். நம்ம எந்த ஒரு ஆசைக்காக நம்ம இந்த வழிபாடு அனைத்துமே செய்கிறோமோ, இப்போ தங்கம் சேரணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கைக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது வீடுகளில் தங்கம் சேர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இல்லை பணத்தட்டுப்பாடு நீங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டினுடைய பணப்பெட்டியில் வெட்டி வேரை வைக்கும் பொழுது அந்த பணத்தட்டுப்பாடானது முற்றிலுமே தீரும். சரி, இப்போ நம்ம ஐந்து இடங்கள் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? இந்த ஐந்து இடங்களை தாண்டி ஆண்களும் பெண்களும் பயன்படுத்தக்கூடிய மணி பர்ஸ் இருக்கு இல்லைங்களா? அந்த மணி பர்ஸ்லையும் நம்ம ஒன்று ரெண்டு வெட்டி வேர் வைப்பது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. இப்போ ஐந்து இடங்களில் வெட்டி வேர் வைக்கணுங்கிற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இந்த வெட்டி வேரை எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வரும். வெட்டி வேரை நாளைய தினம் வாங்கிட்டு மாலை விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நேரத்தில் வச்சுக்கோங்க. ஆனால் வைக்கக்கூடிய நேரத்தில் ராகு கால நேரம், யமகண்டம் இது இல்லாத மாதிரி பார்த்து அதற்கேற்றாற் போல் செயல்படுங்க. நம்மளுடைய தினசரி கேலண்டர்லேயே போட்டிருக்கோம், அதை பார்த்து கூட நீங்கள் முடிவு செய்து நீங்கள் எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நேரத்தில் செய்திடலாம். இந்த வெட்டி வேரை எத்தனை நாள் வரைக்கும் வைத்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய மனம் மாறுற வரைக்குமே நம்ம வைத்திருக்கலாம். இப்போ பணப்பெட்டியில் வைக்கும் பொழுது அந்த பணப்பெட்டியை ஒவ்வொரு தடவையும் திறந்து மூடும் பொழுது அந்த வெட்டி வேரினுடைய வாசம் நம்மளுடைய நாசியத்தோடும் அந்த அளவுக்கு இருக்கும் வரைக்குமே நம்ம வைத்துக்கலாம். ஒருவேளை அதனுடைய மனம் குறைய ஆரம்பிக்குது, அந்த திறக்கும் பொழுது வாசமே வரலை அப்படின்னு சொல்லும் பொழுது தொடர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் இல்லைன்னா சதுர்த்தி திதி நாட்களை நீங்கள் மறுபடியும் மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வாசல்லையும் அதே மாதிரி தான், எல்லா இடங்கள்லையும் அதே மாதிரி தான். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமாக வெற்றிக்கு வித்தாகும் வெட்டி வேற சங்கடங்கள் அனைத்துமே தீர்க்கக்கூடிய அற்புதமான சங்கடகர சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்திகளே தலையாய சதுர்த்தியாக கருதப்படக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி நாளின் பொழுது இந்த வேற எந்த இடங்கள்ல நம்ம வீடுகளில் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.